ஒன்று ஒன்று ரெண்டு நாலு நாலு நாலே காலு. குப்பு குத்தாலம் பிள்ளைகிட்ட பாக்கி வசூல் பண்ணிட்டு வந்தியே.
ஐயா. ஆமா,
முக்காலனா குறையுதடா, பார்த்து வாங்கிட்டு வர வேணாம். பணம் பெருசு இல்ல, கணக்கு கரெக்டா இருக்க வேணாம்.
குத்தாலமுள்ள கொடுக்கும் போதே சில்லறை இல்லைன்னு முக்காலனா கம்மியா தான் கொடுத்தாரு.
ஏலே, இப்படி நாலு பேர்த்த முக்காலனா விட்டீன்னா என்ன ஆச்சு?
முன்னாச்சு.
பணம் போச்சேடா சண்டாள பயல, முழிக்கு என்ன? பணம் பெருசு இல்லடா, கணக்கு கரெக்டா இருக்கணும்.
கணக்கு என்னங்க பெருசு, நம்ம எழுதுறது தானே, சிட்டா போச்சு.
ஏலே, அத நீ சொல்லாத, நீ சொல்லாதடா. எழுதுவேன், அழிப்பேன், கிழிப்பேன், கணக்கு புத்தகத்தை எடுத்து குப்பையில போடுவேன். அயோக்கிய பையில எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கிற. இனி பாக்கி வசூல் பண்ண போன இடத்துல ஒரு சல்லி காசு குறைஞ்சது பல்ல புடிங்கிடும் பல்ல. என்னடா கணக்கு உதைக்குமே நீ இல்லடா சொல்லணும்.
கணக்கு உதைக்குமே நாங்க கேட்டா அவங்க என்ன உதைப்பாங்க போல் இருக்கு.
நாலு தான் நடக்கும் பாக்கி வசூல் பண்ண போற இடத்துல. அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு தான் இருக்கணும். சம்பளம் வாங்கல, சோறு திங்கல.
ஐயா, இதெல்லாம் எதுக்குங்க? நான் வீட்டு வேலையோட இருந்துக்கிறேன். பாக்கி வசூல் பண்றதுக்கு நல்ல பாடி உள்ள ஆளா ஒரு ஆளை அனுப்புங்க.
என்னது பாடி உள்ளவனா பார்த்து வச்சுக்கிறவா? அப்ப நான் தான் போகணும். என்ன போய் சொல்றியா? வேற யாருக்குடா பாடி இருக்கு? எனக்கு தான் பாடி இருக்கு. பாக்கி வசூல் பண்ண சொன்னா பாடிய பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறான். ஓகேப்பா, உன்ன சொல்ல குத்தம் இல்லடா. சரி, வீட்டு வேலையாவது ஒழுங்கா கவனிப்பியா?
ஆ, அதை கவனிக்காம என்ன? இங்கிற சோத்துக்கு அந்த வேலையை அதை பார்க்க வேண்டாம். நல்லா இழுத்து பாருங்க.
இழுத்தேன் இழுத்தேன். இப்பவே அந்த குத்தாலிங்கம் பிள்ளைகிட்ட போய் பட்டு பட்டுன்னு பேசி பாக்கி வசூல் பண்ணிட்டு வரல. நான் கனக சபையிலடா, கனக சபையில விளையாட எப்படி? ஏ குப்பை, இதான் போய்கிட்டு இருக்கிறேன்.
ஐயா,
கார் செட்டை போய் திறந்து வையேன்.
ஆஹா, கார் செட்டு தான் இருக்கு, கார் இல்லையே. சின்னம்மா யாரையோ பார்க்கணும்னு அவசரமா கார் எடுத்துட்டு போயிருக்காங்க.
தொலைஞ்சது. இனிமே நான் லுங்கி பிசினஸ் பண்ண மாதிரி தான். ஏதோ ஆடிக்கு ஒரு தடவை அம்மாசிக்கு ஒரு தடவை கடனை வசூல் பண்ணலான்னு போனா காரை காண ஊரை காணோம்னா நான் நடந்து போறதாப்பா?
போலாமே.
என்னது? ஆமா, இந்த மாதிரி பொண்ணை பத்தா நடந்தாடா போகணும். எல்லாம் அந்த சண்டாளி சதி பண்ணி என் தலையில கட்டிட்டு போயிட்டா எல்லாத்தையும் நான் சுமக்க வேண்டியிருக்கு. ஏல குப்பு, டேய், ஒரு பொண்ணு காலங்காத்தால ஏந்திரிச்சு கார்லயே ஊரை சுத்திக்கிட்டு இருந்தா ஊர்ல இருக்கிற நாலு பேர் என்னடா சொல்லுவான்?
ஐயா, ஏங்க அடிக்கடி இந்த நாலு பேர் நாலு பேருங்கிறீங்களே, யாருங்க அந்த நாலு பேரு?
ஓகே பையன், அட்ரஸ் கேட்டு சொல்லட்டுமா? காலையில ஒரு பொண்ணு கார்ல ஏறி ஊரை சுத்திக்கிட்டு இருந்தா நியாயத்தை பத்தி பேச வந்துட்டான். வரட்டும் அந்த கழுதை. கார்த்திகை மாசம் ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு மறு வேலை பார்க்க.
யாருங்க மாப்பிள்ள?
எல்லாம் அந்த பொன்னையா உள்ள மகன் குமார்.
யாரு குமாரா?
எல்லாம்
என்னப்பா?
நேரம் எங்க போயிருந்த?
வந்து வந்து
வந்தாவது போயாவது, சீக்கிரம் பதில் சொல்லு.
என் ஃப்ரெண்டை பார்க்க போனேப்பா.
என்ன
அதான்ப்பா என் சிநேகிதி.
என்ன சொன்ன? போய் வேற பேச கத்துக்கிட்டியா? எனக்கு வர்ற கோபத்துல மகன் கூட பார்க்காம கன்னத்துல பலார் பலார் நான் அற அரைஞ்சிருவேன்.
அப்பா,
உண்மையை சொல்ல போறியா இல்லையா? அந்த சங்கர் பையில தானே பார்க்க போயிருந்தேன்.
ம், இந்த கார் ஒண்ணு இருக்கிறதுனால அந்த கழுதை அடிக்கடி பார்க்க போயிடுறேன்ல, அதை வித்து தொலைச்சிடுறேன்.
நீங்க வித்துடுவீங்க, வாங்குறதுக்கு ஆளு
வாங்குறதுக்கு ஆளா? ஊர்ல ஆயிரம் ரூபாய் காரு காருன்னு அலையிறான், வாங்குறதுக்கு ஆளா?
காருக்குள்ள அலையிறான்.
ஆ, அப்ப காரா தெரியலையா நம்ம காரு? இல்ல சண்டாள பயல, அது ஆவி வந்த காருடா.
ஆவி வந்த காரா ஆவி போன காருன்னு சொல்லுங்க. ரோட்ல போகும்போது முன்னாலையும் பின்னாலையும் புகைய விட்டுக்கிட்டு ஏ அப்பா மேகமண்டலம் மாதிரி ஒரு மைலுக்கு ஒரு பயம் வர்றது தெரிய மாட்டேங்குதே.
ஏலே
பின்ன என்னங்க, ரெங்கு போட்டிக்கு இன்ஜின் வச்சது மாதிரி ஒரு காரை ஒண்ண வச்சுக்கிட்டு சும்மா அதை பத்தி பேசிக்கிட்டே இருக்கீங்களே.
வேலையை பாக்குறியா இல்லையா பேசாம?
காரை வித்து போடுவீங்க அம்மா காலை.
ஓஹோ, நீ சிரிக்கிற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா? இனிமே இந்த வீட்டை விட்டு வெளியில போனா காலை வெட்டிடுவாமா. போ, கொண்டா சாவி. எப்படி
கூட பிறந்த தங்கச்சி பிள்ளைய பார்க்க கூடாதுன்னு சொல்றவங்கள இந்த உலகத்துல இப்பதான் முத முத சந்திக்கிறேன்.
ஏலே சோம்பேறி, இந்த உலகத்துல முதல் முதலா சந்திக்கிறியா? இது வரைக்கும் எத்தனை உலகண்டா நீ சுத்தி இருக்கிற?
என்ன என்னங்க
மூச்சு மூச்சு விட்டினா மூச்சை பிடிச்சு கொண்டுடுவேன். ஏதோ பாவம் போட்டு சின்ன வயசுல இருந்து இங்க இருக்கிறான்னு பார்த்தா தலைக்கு மேல போய்கிட்டு இருக்கிறியா? இனிமே வாயை துற, கணக்கை தீர்த்துட்டு மறு வேலை பார்க்க.
சட்டு புட்டுன்னு அதையாவது செய்யுங்க, சம்பளமாவது எவ்வளவுன்னு தெரிஞ்சு தொலையட்டும்.
தெரியணுமாடா? மாடா அயோக்கிய பையல, நீ உன் ஆயுசு பூரா இங்க வேலை செஞ்சு ஆகணும். இந்த ஜென்மத்துல இதை விட்டு நீ வெளியிலே போக முடியாது. அயோக்கிய பையல, உனக்கு இந்த மாதிரி ஒரு இடம் கிடைக்கணுமே. ம், உன் தலையெழுத்து எப்படி இருக்கும்? சரி சரி, முத்துமகலி தெருவுல நம்ம முத்துமகலி இருக்கானே, அவன்கிட்ட போய் லுங்கி பாக்கி வாங்கிட்டு வா.
முடியாது,
முடியாதா? வேண்டாம் முடியாத.
அங்கதான் நம்ம சங்கரையா குடியிருக்கிறாரு.
அவர் குடியிருந்தா
உங்களுக்கு ஒண்ணும் இல்லைங்க, எனக்கெல்லாம் வயிறு பத்திக்கிட்டு எரியுது. உங்க தங்கச்சி உயிரோட இருக்கும்போது நீங்க என்ன சொன்னீங்க?
என்ன சொன்ன?
உன் பிள்ளைக்கு தான் என் பொண்ணை கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல.
அப்ப சொன்ன அப்படித்தான் பேசுவேன்.
ஆஹ் இப்ப என்னென்னமோ பேசுறீங்க. நீங்க பேசுங்க, எனக்கு வெக்கமா இருக்கு அவர் முகத்துல முடிக்க.
பெரிய இவர் உனக்கு வெக்கம், அப்புறம் என் பொண்ணை கொடுத்துட்டு நான் என்னடா வெக்க பண்ணும்?
ஏனா
ஏனாவது தேனாவது, என் அந்தஸ்து என்ன, கௌரவம் என்ன?
யாரு இப்ப இல்லைன்னா
இல்ல இது என்னடா அதிகமா பேசிக்கிட்டு இருக்குது? அறுபது ரூபாய் சம்பளக்காரனுக்கு என் பொண்ணை நான் கொடுக்கவே மாட்டேன். ஆமா,
ஏன் அதுல வாழ்க்கை நடத்த முடியாதுன்னு சொல்றீங்களா?
இப்ப நடத்துவாங்க, அப்புறம் நாலு புள்ள ஒட்டி ஆகி போச்சுன்னா.
ஆகட்டுமே ஐயா.
எடா குப்பு, ஒரு நாளைக்கா இந்த பத்திரிகைகளை படிக்கலைன்னா உலக விவகாரமே மறந்துல போகுது.
உம் நமக்கு எதுக்குங்க உலக விவகாரம்? உள்ள விவகாரத்தையே கவனிக்க முடியல.
டேய், என்ன பத்தி சொல்றானே
உங்களுக்கு புத்தி.
விஷயத்தை கால், இங்க பாருங்க, படிக்கிறேன் கால்ரா.
படிங்க படிங்க.
கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட சச்சரவில் கணவன் மூக்கை மனைவி கடித்து விட்டாள்.
ம் பலே பலே, இப்படி அடக்க ஒடுக்கமான பெண்கள் தான் நம்ம நாட்டுக்கு தேவை. என்ன கண்ணகி பிறந்த நாடு பாருங்க, அதனாலதான் வீரம் சொட்டுது.
டேய் காலப்படி வழக்கண்ண வீரத்தை பத்தி பேச வந்துட்டான். என்னடா இது காலை பிடிக்கிற, என்ன ஹார்மோனியம் போட்டி வாசிக்கிற மாதிரி
கொஞ்சம் பலமா பிடிச்சா காலை ஒடிக்கிறியடா அப்படிங்கிறீங்க.
பேசிக்கிட்டே இருக்கிறிய. கொடுங்காத புடி.
நாலாயிரம் நாலாயிரம் சந்திப்பு சந்திப்பு. இங்க பாரு, பருவ பெண் தற்கொலை.
என்னது
ஏண்டா ஊன்ற, இப்ப என்ன நடந்து போச்சு? இதான் தினம் இதுல வந்துகிட்டு இருக்குது.
என்ன செய்தி?
அப்புறம் ஆ ஊன்றிய மிச்சத்தை படிக்க விடு. பருவ பெண் தற்கொலை. தனக்கு பிடித்த காதலனை மணம் செய்து வைக்க பெற்றோர்கள் மறுத்ததினால் பருவ பெண் தற்கொலை.
ஐயோ, அப்புறம்
என்னடா ஐயோ, சாவட்டுமே. அப்பெண்ணின் பெற்றோர்களை போலீசார் கைது செய்து காவலில். அது
நல்லா வைக்கட்டும், அப்பதான் மத்தவங்களுக்கு புத்தி வரும்.
என்னத்தை வைக்கட்டும்?
ம், காதல்ல
என்னடா வைக்கிறது? இந்த கழுதைங்க நினைச்ச மாப்பிள்ளை நாங்க கல்யாணம் பண்ணி வைக்கணும், இல்லைன்னா காவல்ல வைப்பாங்கல்ல.
நினைச்ச மாப்பிள்ளையா சொல்றாங்க காதல் பண்.
பேசாதடா, மூஞ்சி மாற கால அடுத்த காலத்து வந்து தலையாது மூஞ்சி மாற கட்டும்.
அடுத்த அடுத்த காதல்.
சும்மாவா சொன்னா? ஆயிரம் ஆம்பளை பிள்ளைகளை பெத்துடலாம், ஒரு பொம்பளை பொண்ணை பெத்தாலே போச்சே. ம்
நிஜமா அப்படி சொல்லாதீங்க. நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு பெண் குழந்தை, அதை கண்க வாங்க விடலாமா?
ஏலே, உனக்கு ஒண்ணும் தெரியாது, உளராத. ஆமா சொல்லி.
நான் ஒண்ணும் உடலைங்க, உண்மையைத்தான் சொல்றேன். இந்த அம்மா அழுது அழுது சாப்பிடாம மூஞ்செல்லாம் வீங்கி போச்சு.
ஆமா, அம்மா மூஞ்சி வீங்கி போச்சுங்கிறதுக்காக வேண்டி காலனா கூட இல்லாத தரித்திர பயலுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா அப்புறம் என் நெஞ்சிலடா வீங்கி போகும். அதுக்காகத்தான் அந்த பொன்னையா உள்ள மகனுக்கு தீர்மானம் பண்ண. ஆண்ட முன்னேற்றம் அது நடந்து போச்சுன்னா நானும் பொன்னையாவுளையும் காசி ராமேஸ்வரம்னு போய்கிட்டு இருப்போம்.
நீங்க காசி ராமேஸ்வரம் போறதுக்காக வேண்டி ஒரு பெண்ணை அநியாயமா கிணத்துல தள்ளிட்டு போலான்னு பாக்குறீங்களா?
மாமா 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 மாமா, நான் வந்து
யாரா நீ? வந்தாவது போயாவது. யாரா நீ?
நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க மாமா.
நீ சொல்றத நான் என்னடா கேட்கறது?
அடாடா, அவர் சொல்றதான் என்னன்னு கொஞ்சம் கேளுங்களேன்.
டேய் கழுத, நீ சும்மா இருக்க, உனக்கு ஒண்ணும் தெரியாது. மரியாதையா இப்ப நீ வெளியில போப் போறியா இல்ல கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளவா?
மாமா.
அப்பா, தயவு செய்து அத்தானி எதுவும் சொல்லாதீங்க.
சொல்றதாவது அவனை இப்ப கொல்ல போறேன், போகல. மரியாதையா இப்ப போறியா போலீஸுக்கு போன் பண்ணட்டுமா? அயோக்கிய பையன்.
என்ன மாமா நான் சொல்றதுக்குள்ள விரட்டுறீங்க?
நீ சொல்றது என்னடா நீ?
நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க மாமா.
கேட்க போ.
நான் பணம் கொண்டு வந்திருக்கேன் மாமா.
ஆ வருதே என்ன பணமா?
பணம் பணம்
பணமா?
நீங்க எதை கொண்டாந்தாலும் சரி, இப்ப நீங்க வெளியே போய்தான் ஆகணும்.
இல்ல சும்மா அயோக்கிய பையன். அவன் ஏதோ நல்ல வார்த்தை சொல்லிக்கிட்டு இருக்கான், வெளியில போய் சொல்ல. என்ன என்ன பணமா? பணமா உட்காரு, உட்கார்ந்து பேசண்டா.
பணம் பணம்
எவ்வளவு கொண்டு வந்திருக்க?
ஒரு லட்சம் மாமா.
யாரு?
இல்ல மாமா, லட்சத்து சொச்சம் சொச்சம்
லட்சத்தே சொச்சா? அட பாவி, இத கொண்டு தனியா வந்தா ஒரு போன் பண்ணி தான் நான் வந்தே கூட்டு வந்தேன். சங்கர், எப்படா எப்படா சம்பாரிச்ச?
மாமா. செல்லத்தின் அன்பு சக்தி எனக்கு செல்வத்தை அளித்து விட்டது மாமா. பந்தய குதிரை நம்பி என் வாழ்வை பணையம் வச்சேன் மாமா. என் வாழ்வை வெறுத்த அது பட்சி போல் பறந்து வந்தது. அடுத்த நிமிஷமே பராரியாகி இருந்த நான் பணக்காரன் ஆகிவிட்டேன் மாமா.
தங்க, என்ன இருந்தாலும் என் தங்கச்சி மானாச்சே, அந்த சொந்தம் பந்தம் எல்லாம் விட்டு போயிருமா? இனி வந்து ஆயிரம் பேர் காட்டாலும் சரி, செல்லத்தை வேற எவனும் கொடுக்க மாட்டேன்.
மாமா
நீயே கட்டிக்கோ, நீயே கட்டிக்கோ.
செல்லம்.